ரொம்ப கலச்சு பண்ண மாதிரி தான் உண்மையிலே கரைச்சு போய் தான் வந்திருக்கிறேன் அந்த விசிறிய கொண்டாந்து வீசு இந்த ஓட்ட அதிகாரத்துல ஒன்னும் குறைச்சல் இல்ல காரியம் என்ன உனக்கு புதுசா அட்வைஸ் பண்ண விரும்புறேன் புருஷங்காரம் வெளியில போய்ட்டு வந்தோடனே வாங்க உட்காருங்க சாப்பிடுறீங்களா குளிக்கிறீங்களா ஊழிங்களா படுத்து தூங்குறீங்களா அந்த கேட்கணும் அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் கேவலமா பேசப்படா தெரியுமா இந்த இருநூறு ரூபாய் கூட பொட்டியில வையே இருநூறு ரூபாவா ஏன் சந்தேகமா இருக்குதா இல்லன்னா கண்ணை கழுவிட்டு பாரு

நேர்ல பாக்கலையே இப்ப பா இங்க எழுத்தாள இருக்கிறானே அவனுக்கு வரும்படி கம்மிதான் அவனுடைய சொத்துன்னு ஊர்ல கண்டபடி பேசிக்கிறாங்க ஒரு பொண்ணு ஒரு எழுத்தாளனுடைய சம்சாரம் சொல்லிக்க பிரியப்படவே மாட்டான் ஒரு பெரிய ஆபீசருடைய பொண்டாட்டி

கரையத்தாரம் போராட்டிக்கிறேன்னு சொல்லிட்டேன் உடனே பணத்தை அட்வான்ஸ் அத வாங்கிட்டு நேரம் அங்கே இருந்து நடந்தேன் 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 வேகமா நடந்தேன் வழியில இந்த குட்டி எடுத்தான் என்னாச்சு உங்களை சந்திச்சு அநேக நாள் ஆச்சுன்னு கை எடுத்து சி சிச்சி சிச்சிச்சு கையெடுத்து கும்பிடாத என்ன விஷயம்னு கேட்டேன் சம்திங் அப்படின்னா ஒரு நூறு ரூபாய் அப்படி தூக்கி போட்டு அது கொஞ்சமா எடுத்துங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்தேன் ஆமாங்க

காவி எப்படி சாப்பிடுறீங்களோ எல்லாத்துக்கு வீட்டுல காப்பிட்டு வந்துருக்கீங்க ஆமா நான் கதை எழுதுறதா யாரு சொன்னா அவங்கள கிட்ட இந்த பிசிஸ் மாலை நான் சொன்னேன் வச்சிக்கிறான் அவன் எங்களோட ஃப்ரெண்டே ஆஹ் நீங்கதான் பயணங்கறது அவளுக்கு இப்படி தான் தெரியுமாமே ஆமா ஏன் சார் உங்க மனைவி கிட்ட கூட இவ்வளவு நாளா சொல்லாந்துருந்தீங்க அம்மா எனக்கு விளம்பரம்னா பிடிக்காது பெண்கள் இடத்துல ஒரு சமாச்சாரத்தை சொன்னா அவங்க மனசுலயும் வச்சுக்க மாட்டாங்க இதை பாருங்களேன் நேத்தி சாயந்தரம் சொன்னேன் இன்னைக்கு ஒரு பட்டாணமே திறண்டு வந்துட்டீங்களே

கதம்ப மாலைங்கிற பத்திரிகையில ஒரு நாவல் பரிசு போட்டி வச்சிருக்காங்களே அதுல நீங்க கலந்துக்க போறீங்களா இதுவரையிலும் கலந்துக்கிறதா யோசனை இல்ல இதுவரை கலந்துக்கிறத பத்தி ஆட்சேபனை இல்ல நான் கலந்துகிட்டா ஏகப்பட்ட எழுத்தாளர்கள் ஏமாந்துருவா முதல் பரிசு பத்தாயிரம் ரூபாய் சார் எழுத்தாளர்களுக்கு தானே பத்தாயிரம் என்னங்க கண்டிப்பா நீங்க போட்டியில கலந்துக்குங்க நீங்க கலந்துகிட்டா கண்டிப்பா முதல் பரிசு உங்களுக்கு தான் அப்படியா ஆஹா நீங்க ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க சரி இன்னைக்கே சிந்தனையை ஸ்டார்ட் பண்ணி விடுறேன் ஆமாங்க நாங்களும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்புறோம் ஒரு வயலுக்கு கை போட தெரியாத நான் எப்படி கதை எழுதுறது ஏதாவது ஒரு கதையை காட்டி எல்லா எல்லாம் பண்ண கதையா இருக்கு ஆவை கதை எழுதுவோம் தமிழ்நாட்டின் தலை சிறந்த எழுத்தாளர் பைரான் அவர்களே வணக்கம் வணக்கம் என்ன அன்னைக்கு அடுக்கு மொழியிலே திட்டுற

ஏன் போராத காலம் என்ன மன்னிச்சுக்கு ஆ ஆ இந்த ஆண்களே இப்படி முதல்ல தப்பு செய்கிறது அப்புறம் மன்னிப்புங்கிறது அதோட ஏமா எல்லா ஆணையும் சொல்கிற என்ன மாதிரி மானத்துக்கு மரியாதை கொடுக்குறோன்னா மன்னிப்பு கேட்கறான் எதுக்காக விஷயத்த மறிக்கணும் மன்னிப்பு கேட்கணும் அந்த நல்ல விஷயத்தில் மட்டும் எனக்கு பங்கு இல்லையா என்ன நல்ல ந நல்ல விஷயமா நீ எங்க வர்ற எங்க வர்ற ஹ ஒன்னும் தெரியாத தப்பாக நீங்க சொல்லலைன்னாலும் நான் பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட பேப்பர் ஆமா நாளைக்கு நம்ம ஊர்ல இந்த பைரவனுக்கு பாராட்டு விழா நடக்க போகுதுன்னு பேப்பர்ல கொட்டை எழுத்தில் போட்டிருக்கு இந்த பாருங்க இதை பார்த்ததுலிருந்து எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுங்களா அம்மா இது ஏன் எங்கிட்ட சொல்லாம இருக்கீங்க ரட நீ இதை சொன்னியா நான் எதெதையே நினச்சி ஜனதி இட்டு உட்காந்துருக்கிறேன் ஆஹா அப்பாடா இந்த பாரு மதனி எனக்கு விளம்பரம் பிடிக்காதுன்னு தான் உனக்கு தெரியுமே எதோமா வந்தாங்க உங்களுக்கு பாராட்டு விழா கொண்டாடுனோன்னு சொன்னாங்க அதை சர்தான் போங்க வர்றேன் போ அப்படின்னு மனமில்லாம ஒத்துக்கிட்டேன் இந்த சின்ன விஷயத்த உங்ககிட்ட சொல்லுவானே சும்மா இருந்துட்டேன் எதுங்க சின்ன விஷயம் உங்களுக்கு பாராட்டு விழா எனக்கு சந்தோஷம் இல்லையா என்னங்க நானும் விழாவுக்கு கூட வர்றியா வேண்டாம் வேண்டாம் எக்கச்சக்கமான கூட்டமா இருக்கும் அது எனக்கு பாராட்டு விழா சொல்லணுமா ஊர்ல உள்ள ஆனா அங்கதான் இருப்பாங்க வேண்டாம் நான் சொல்றது கேடு அடுத்த மாசம் எனக்கு பொண்ணாட போட்ட போறாங்களா வேற வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நான் சரி வர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன் அப்ப வந்து இன்ன நான் பக்கத்துல உக்கார வச்சு உனக்கு ஒரு பொண அட சொல்லுவேன் அதெல்லாம் போ நீ கர்ப்பமா வேற இருக்கறே வீட்ல இருமா அதெல்லாம் முடியாது நானும் தான் வருவேன் அடடடட நான் சொல்றத கேளு அந்த நெருக்கல்ல வந்து கஷ்டப்பட்டீனா அப்புறம் கொரண்ட நைசிங்க போறோம் போங்க என்னங்க விழா கரப்பட நேர்மாங்கள கரப்படங்க சீக்கிரமா கரட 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 கரப்படங்க ஆஹா இன்னைக்கு தெஸ்ட் ரொம்ப அழகா இருக்கீங்க

இவ்வளவு என்ன காப்பாற்றுற மாதிரி இந்த நேரமே என்ன காப்பாற்ற பயிரமா எங்க இப்படி கொஞ்சம் திரும்புங்க என்ன மாதிரி ஆராய்ச்சி எல்லாம் எதுக்கு நான் என்ன யுத்தத்துக்கா போறேன்

என்ன மாலினி என்ன மட்டும் சீக்கிரம் வர சொல்லிட்டு நீ இன்னும் ரெடி ஆகலையே அவர் இப்பதான் போயிட்டு இருக்கிறாரு தமிழ்நாட்டின் தலை சிறந்த சிறுகதை எழுத்தாளர் ஸ்ரீமான் பைரவன் அவர்களை இப்போது நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன் எங்கடி மாலினி உன் வீட்டுக்கார போடி அவர் திடீர்னு மேடைக்கு வந்து எல்லாரும் ஆச்சரியப்படும்படி செய்ய போறார் பாரு இவர்தான் ஒப்பற்ற சிறுகதை எழுத்தாளர் ஸ்ரீமான் பைரவன் அவர்கள் அவர் சங்கத்தின் சார்பாக இந்த மலர் மாலை இவருக்கு அவர் வீட்டுக்கு வர சொல்ற மாலை என்ன விளப்பான் சின்ன இப்படி சொல்லிட்டேன் கூட்டம் முடிஞ்ச நான் பாட்டுல வந்துட முடியுமா வெளியூட்டு தலைவரை முடிஞ்சு நீங்க பாட்டுல பண்ண ஒரு வார்த்தை நான் உடனே என்ன பண்ண அவங்க கிட்ட எல்லாம் ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு வரதுக்கு கொஞ்சம் தயமாயி போச்சு எக்கச்சக்கமான கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம் எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாது வரவேற்பு சொல்லுங்க அதை ஏன் கேட்கிறப்போ மேடை அலங்காரம் என்ன தோரணங்கள் என்ன அந்த செட்டப் என்ன அவ்வளவு நல்லா இருந்தது அவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒரே ஒரு பூ மாலை தான் போட்டாங்களா இப்படி கேக்குற நீ அங்க வந்திருந்த மேடையில என்ன பாத்திருக்க முடியாது ஏன் ஓரமா நின்றுங்களா ஆரிய பைத்தியக்காரியா இருக்கிற பூ அள்ளி கொட்டி மாலையை போட்டு என் முகத்தையே மறைச்சுட்டாங்க அந்த பூ மாலை எல்லாம் எங்க ஏன் அதெல்லாம் அள்ளிக்கிட்டு வரணும் அதெல்லாம் கொண்டாடுறதா இருந்தாக்கா நாலு லாரி வேணும் எவ்வளவு போயிட்டு வந்த வியாபாரத்தமா ஒன்னே ஒண்ணு

இப்ப இருக்கிற கடப்புக்கு ஆயில் பார்த்த எடுத்து சுமார் படுத்தேக் என்ன பரட்டுறதுக்கு ஆமா பணம் முடிக்கும் ஒன்னும் குடுக்கலையா ஏன் கொடுக்கல குடுக்க வந்தாங்களே நான் டச் பண்ணுவேன்னா வேண்டாம் அத பள்ளிக்கூடத்துக்கு ஆனால ஆசிரமத்துக்கு இந்த பிரசவ ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் காமிச்சுங்கன்னு சொல்லிட்டேன்

எதுக்குடா உன்னாலதான் எனக்கு அவளுக்கு டீக்கம் இல்ல வேலை கிடைக்கும் அந்த நந்தியை சொல்லிட்டு போலான்னு வந்த வேற ஒண்ணு இல்ல வர்றேன் இங்க பாடுறா இங்க பாடுறா இதுதான்டா என் வீடு வாசல் தோட்டம் துறவு கோயில் குளம் ஆபீஸ் சமையல் கட்டி எல்லாம் என்னடா இந்த வண்டியா ஏய் இது பழசா இருந்தாலும் இதுக்கு ஆயுசு கட்டி கேலி பண்ணாத இத எடுத்துக்கிட்டு தான் இந்தியா பூரா சுத்தி என் கம்பெனி டிஎல்ஏ விக்க போறேன் சரிதான் இனிமே அட்ரஸ் நடுத்துருவுதான் சொல்லு ஆமா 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 டேய் நடுத்துருவுதான்

சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குங்க புதுசா ஓட்ட ஆரம்பிச்சிருப்பான் இந்த ஒரு வாரத்துக்கு நல்லா தான் இருக்கும் என்னம்மா போங்க நிம்மதியா வீட்ல உட்காந்து சாப்பிட முடியுதா இப்ப என்ன நின்னு விட்டா கொட்டிக்கிற உட்காந்து தான் சாப்பிட சாப்பிட நீங்க என்னதான் சொல்லுங்க நீங்க பி படிச்சு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற திறமை இருந்தா நமக்கு இந்த பாடு இருக்குமா ஆறு ரூபாய் பைசியமா இருக்கா ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவனுக்கு ஆபிஸ் வரையில தான் தெரியும் நம்மள மாதிரி சின்ன ஊதியம் பாக்குறவன்னா ஊரு ஊரா சுத்துறான் கேத்திரத்துக்கு எல்லாம் போறான் மக்களுடைய கஷ்டத்தை உணர முடியும் நம்ம கஷ்டத்தை யார் உணர்றாங்க ஏன்னா மக்கள் ஒட்டி வாங்க விட மாட்டேங்குறால என்னமா போங்க இந்த டீ எல்ல கொஞ்சம் கூட பிடிக்கல உணர்வே இந்த டீஎல்ல தான் உன் பிள்ளை கூட வாழ்ந்தது நீ எப்படி உரியும் எல்லாம் அந்த டீ காத்து போட்டுதான் என்னமா நீ மாதிரி அடிக்கடி என்ன கேலி பண்ணிக்கிட்டே வார் நானும் கூடிய சீக்கிரத்துல ஒரு டீ கம்பெனி ஆரம்பிச்சு சும்மா இருக்கிறனால எல்லாம் கூப்பிட்டு வேலை கொடுக்க போறேன் அப்பா என்ன ஆகணும் சார் வா கூப்பிட்டு வேலை வேலை கூப்பிடாமே கூப்பிடாம வந்துட்டான் சரி நீ போய் அந்த வண்டியை சுத்தமா துடைச்சு கதவு மூடி வந்து வந்து காமிச்சாரு சரி சார் ஐயா பாரு அந்த வெட்டமாட்டு வண்டியை போய் தொடக்கிறான் பாரு ஆனா பக்கத்துல நிக்கிற காரா மோட்டா கார் மோட்டா காரு

சாப்பிடுமே சாப்பிடணும் அதுக்காகத்தானே நாங்க வந்திருக்கிறோம் யாராருக்கு எத்தனை தின பொட்டின வரும் இருங்க இருங்க ஒன்றை ஏனா ரெண்டரை ஏனா நாலரை ஏனா மூணு வீதா இருக்குது எல்லா காசு எடுத்து கையில வச்சுங்க கட்ட போறாருங்க என்னங்க ஆடுங்க ஆமா ஆடு உடல் கொட்டுறீங்க ஏன் உள்ள என்ன மிச்சம் காயம் கதவை எடுத்து மூடு கடலைக்கு தெரிஞ்ச போது